வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் புதினா இலை கீரையில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். வாரத்தில் ஒரு தடவையாவது புதினா இலை கீரையை நம்மளுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு ஊட்டச்சத்துக்கள், உடலுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் கிடைத்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா புதினா இலைகளில் கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் விட்டமின் ஏ, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, விட்டமின் டி, விட்டமின் இ போன்ற பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு. இது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்தி நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களை குணப்படுத்தி மீண்டும் வராமல் புதுசாக எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் தடுக்கும். நம் உடலில் இருக்கக்கூடிய செல்களை சேதமடையாமல் பாதுகாக்கும். நாள்பட்ட நோய்களினுடைய அபாயத்திலிருந்துலாம் நம்மளை விடுபட வைக்கும். இதுக்கு புதினா இலைக்கீரையை நம்ம எப்படியெல்லாம் சாப்பிடலாம், அதை எடுத்துக்கொள்ளும் போது குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் மூலமாக இன்னும் என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வயிற்று பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கக்கூடியது புதினா இலைக்கீரைகள். இன்று பலரும் மோசமான உணவு முறையால் வயிற்று வலி உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. இதுக்கு அவங்க புதினா இலைகளை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த வயிற்று வலி தீர்வதற்கு ஒரு சிறந்த தீர்வாக புதினா இலைக்கீரைகள் இருக்கும். புதினா இலைகள் இயற்கையாகவே அழற்சி எதிர்ப்பு தன்மை கொண்டது. ஸோ அதாவது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் கொண்டிருக்கு புதினா இலைகள். இதை நீங்கள் உட்கொள்ளும் போது வயிற்றில் ஏற்படக்கூடிய எந்த விதமான வீக்கமாக இருந்தாலும் அதை உங்களால் குறைக்க முடியும். மேலும் இந்த புதினா இலைகள் அஜீரணத்தை போக்குவதற்கும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதால உணவு செரிக்காமல் போகிறதால ஏற்படக்கூடிய அந்த வாந்தி, குமட்டல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சரி பண்ணிக்கலாம். அந்த அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் எதுவும் இருக்காது. உணவு சரியான அளவில் செரிமானம் ஆகிடும். உணவு செரிமானமானதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களிலிருந்து வெளியேற்றப்படுவதற்கு புதினா இலைகள் மிகவும் உதவிகரமாக இருக்கும். ஜலதோஷம் நீங்கி போவதற்கு புதினா இலைகள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சீசன் சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா, அந்த பருவநிலை மாற்றத்தால் பலரும் பல்வேறு நோய்களை சந்திக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக சளி, இருமல் மற்றும் ஜலதோஷம் போன்றவற்றால் அதிக பேர் பாதிப்படைகிறாங்க. இவங்களுக்கெல்லாம் சிறந்த தீர்வாக புதினா இலைகள் இருக்கும். ஏன்னா அந்த புதினா இலைகள் சளி மற்றும் ஜலதோஷத்தை குணப்படுத்துறதுக்கு உதவக்கூடிய ஒரு சிறந்த தீர்வாக அமையுது. மேலும் புதினாவில் இருக்கக்கூடிய பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருமலால் ஏற்படக்கூடிய எரிச்சல்களை கியூர் பண்ணுறதுக்குமே ஹெல்ப் பண்ணும். ஸோ சளி, இருமல், சுவாசம் தொடர்பான பிரச்சனைகள், முக்கியமாக ஜலதோஷமெல்லாம் நீங்கி போவதற்கு புதினா இலைகள் எடுத்துக்கலாம். அந்த புதினா இலைகளை போட்டு வெந்நீரில் நம்ம வேது பிடிக்கணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பெட்ஷீட் எல்லாம் போட்டுட்டு நீராவி இது பண்ணோம் பிடிப்பாங்க. ஸோ அதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா அந்த ஜலதோஷம் நமக்கு நீங்கிடும். ஏன்னா புதினா இலைகள் இருக்கக்கூடிய அந்த மாதிரி நீங்கள் நீராவி பிடிக்கும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய சளி, இருமல், சுவாசம் தொடர்பான பிரச்சனைகள், ஜலதோஷம் எல்லாம் உங்களுக்கு நீங்கி போயிடும். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். எந்த விதமான சுவாசம் சார்ந்த பிரச்சனையுமே உங்களுக்கு இருக்காது. முகப்பரு நீங்கி போவதற்கு புதினா இலைகள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். புதினா இலைகள் இருக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது அழற்சி எதிர்ப்பு பண்புகள் மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் முகப்பருவை நீக்குவதற்கு ஹெல்ப் பண்ணுது. மேலும் இது சருமத்தை அமைதிப்படுத்துறதுக்கும் மென்மையாக வைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. இதை தவிர புதினா இலைகள்ல அதிக அளவு சாலிசிலிக் அமிலம் இருக்கு. இது முகப்பரு மற்றும் கரைகளை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்கு. ஸோ உங்களுடைய முகத்தில் பார்த்தீங்கன்னா இதன் மூலமாக எந்த விதமான தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களும் உங்களுடைய முகத்தில் இருக்காது. அந்த கிருமிகள், அழுக்குகள், கழிவுகள் இதெல்லாமே உங்களுக்கு வந்து வெளியேற்றப்படும் போது முகத்தில் இருக்கக்கூடிய அந்த முகப்பொருட்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இது எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. தசை வந்து சுருக்கமாக இருக்கிறது, வயதான தோட்டத்தோடு இருக்கிறது, இது எதுவுமே உங்களுக்கு இருக்காது. மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சர்மம், அந்த சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸும் உங்களுக்கு வந்து புதினா இலைகள் கொடுக்கறதுக்கு காரணமாக இருக்கும். அதனால தான் அந்த சரும பொலிவு பெறுவதற்கெல்லாம் புதினா இலைகள் எடுத்துக்கொள்ளும் முகப்பொருட்கள்லாம் உங்களுக்கு எல்லாமே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். குமட்டலை நீக்கிக் கொள்வதற்கு புதினா இலைகள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு புதினா ஒரு சிறந்த தீர்வாக கருதப்படுதுன்னு முன்னாடியே பார்த்தோம். அப்போ நம்ம இந்த புதினா இலைகளை உட்கொள்ளோம் அப்படின்னா காலையில் நமக்கு இந்த குமட்டல் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த குமட்டல், வாந்தி இதுக்கெல்லாம் சிகிச்சை அளிக்கிறதுக்கு புதினா இலைக்கீரை வந்து ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இது வந்து செரிமானத்திற்கு தேவையான என்சைம்களை வந்து செயல்படுத்துறதால நம்ம சாப்பிட்ட உணவு செரிமானம் ஆகிடும். நமக்கு அந்த குமட்டல் உணர்வும் இருக்காது, வாந்தியும் வந்து நமக்கு வராது. இப்போ பார்த்தீங்கன்னா தாய்மார்கள் வந்து அந்த குமட்டல் ஏற்படக்கூடிய தாய்மார்கள்லாம் புதினா இலை கீரைகள் எடுத்துக்கொள்ளும் போது குமட்டல் அவங்களுக்கு வந்து நின்று போயிடும். வாய் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கு புதினா இலைகள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். புதினாவில் வந்து பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் வந்து நிறைந்து காணப்படுது. இது பாக்டீரியாக்களுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்கும் பற்களில் பிளேக் படிவுகளை சுத்தம் செய்யறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. மேலும் இது பாக்டீரியாக்களை அழித்து வாய் துர்நாற்றத்தை நீக்கி வாய் மற்றும் பற்களை இயற்கையாகவே ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாடை பற்களில் அந்த எலும்புகளுடைய அடர்த்தி வந்து உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். எந்த விதமான பற்கள் சார்ந்த பிரச்சனைகளும் இருக்காது. இந்த ஈறுகள் ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போவது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. உமிழ்நீரினுடைய தரம் மேம்பட்டு சுவாச புத்துணர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். ஒட்டுமொத்த வாய் ஆரோக்கியமும் உங்களுக்கு வந்து மேம்படும். ஒவ்வாமை மற்றும் ஆஸ்துமா நீங்கி போவதற்கு, அந்த அலர்ஜி எல்லாம் இல்லாமல் ஆஸ்துமா இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் புதினா இலைகள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். புதினா இலைகளில் ரோஸ்மரினிக் அமிலம் என்ற சக்தி வாய்ந்த அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் வந்து நிறைந்து காணப்படுது. இது ஒவ்வாமை மற்றும் ஆஸ்துமா பிரச்சனை நீக்குவதற்கு சிறந்த தீர்வாக அமைகிறது. அதனால் அலர்ஜி, ஆஸ்துமா கியூர் பண்ணிக்கிறதுக்கு புதினா இலைகள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. தொடர்ந்து புதினா இலைகள் எடுத்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்களை பெற்று நிறைய நன்மைகளை பெற்று ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.